அம்மாபட்டினம் கிராமத்தில் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு மயானம் வேண்டி அரசிடம் பலமுறை மனு. புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா வடக்கு அம்மாபட்டினம் கிராமத்தில் அறுநூறு இந்து மீனவர்கள், எழுநூறு முஸ்லிம்கள் வசித்து வருகிறார்கள். சர்வே எண் நூத்தி எண்பத்தி மூன்று பார் ஒன்று, மூன்று ஏக்கர் நாற்பது சென்ட் பொது மயானம் என்று கணக்கில் உள்ளது. இதை முஸ்லிம் ஒரு தரப்பினர் மட்டும் அனுபவித்து பயன்படுத்தி வருகிறார்கள். அறுநூறு இந்து மீனவர்கள் இறந்தவர்களை அடக்கம் பண்ண மயானம் இல்லாததால் அரசிடம் பலமுறை மனு கொடுத்தும் நேரில் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் இல்லாததால் கடலில் இறங்கி கருப்பு கொடி ஏந்தியும் போராட்டம் இந்து முன்னணி மற்றும் வடக்கு அம்மாபட்டினம் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்துவதாக அறிவித்திருந்தார்கள். அதைத் தொடர்ந்து ஆர்டிஓ தலைமையில் முஸ்லிம்கள் தரப்பும் இந்து மீனவர்கள் இரு தரப்பினரும் இடையே பேச்சுவார்த்தை நடத்தி ஆக்கிரமிப்பை அகற்றி இந்து மீனவர்களுக்கு மயானம் ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து தற்காலிகமாக கடலில் இறங்கி போராட்டம் நடத்துவதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளனர். சமாதான கூட்டத்தில் அறந்தாங்கி வருவாய் கோட்டாட்சியர் கோட்டைப்பட்டினம் டிஎஸ்பி, மணமேல்குடி ஆய்வாளர், இணைய ஆய்வாளர், மணமேல்குடி தாசில்தார், ஆர்ஐ, விஏஓ அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். மற்றும் இந்து முன்னணி மாவட்ட பொதுச் செயலாளர் நாகராஜ் அர்ஜுனன் அவர்கள், மணமேல்குடி ஒன்றிய தலைவர் பழனியப்பன், வடக்கு அம்மாபட்டினம் கிராம தலைவர் ஜெகநாதன், துணைத் தலைவர் சக்திவேல், ஆறுமுகம், ராஜா, ராஜீவ்காந்தி, அறந்தாங்கி நகர தலைவர் மணி, பொதுச் செயலர் புகழேந்தி மற்றும் அறந்தாங்கி நகர பொறுப்பாளர்கள் அனைவரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள்.
பேசுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டம் வடக்கு மாவட்ட கிராமம் மும்பாலை வருவாய் கிராமத்தில் உள்ள நூற்றி எண்பத்தி மூணு ஒன்றில் பொது மயானம் உள்ளது. அந்த பொது மயானத்தை ஒரு சாரர் மட்டும் அனுபவித்து வந்ததால் நாங்கள் அதற்கு எங்களுக்கும் அந்த மயானத்தில் இடமில்லையே என்று கேட்டோம்.
கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
அதற்கான மனுவும் கொடுத்தோம். அதுக்கான போராட்டமும் அறிவித்தோம். அந்த போராட்டம் கடலில் இறங்கி கருப்பு கொடி காண்பித்து நாங்கள் போராடுவோம், எங்களுக்கு புதைக்க இடமில்லை அப்படி என்று வட்ட கோட்டை வட்ட மணமேல்குடி வட்டாட்சியரிடம் புகார் கொடுத்தோம். அதுக்கப்புறம் கோட்டாட்சியர் முன்னிலையில் முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று சமாதான கூட்டம் நடந்தது. இந்த சமாதான கூட்டத்தில் கோட்டாட்சியர் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி தருவதாகவும் உங்களுக்கு மயானத்துக்கு ஏற்பாடு செய்து தருவதாகவும் ஒப்புதல் கொடுத்துள்ளார். அதை கேட்டு சமாதான கூட்டத்தில் உள்ள எங்களோட போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேவா?
ஓகே தானே?